Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு நம்ம ஒரு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் வந்து எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்குங்க. இது தாளிக்கிறதுக்காக நான் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டுமே நல்லா பொரியட்டும். பாருங்கள், நான் ஒரு 100 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 10-12 பல்லு பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம போடுறோமோ அந்தளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். கறிப்பிலை எல்லாமே இதுலேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதையும் நான் கட் பண்ணி இதோட போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து ஆயிலே வதங்கும்போது ரொம்பவே ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயமும் பூண்டு எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் வரணும். சமையல் வந்து என்றைக்குமே நம்ம ரசித்து செய்யும்போது தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கை பக்குவங்கிறாங்களா, அது இதுதான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைமிங் வச்சு நம்ம செய்யணும். அப்புறம் கத்திரிக்காய் வாங்கும்போது இந்த மாதிரி லைட் கலராக உள்ள கத்திரிக்காய் வாங்குங்க. ரொம்ப டார்க்காக இருக்கிறத வாங்காதீங்க. புழுவாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம அதை கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். ஆனால் வந்து அதில் கெமிக்கல்ஸ்லாம் கலந்துருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி லைட் கலரில் இருக்கிற கத்திரிக்காய் வாங்கி செய்யுங்க. அதை வந்து நான் கட் பண்ணி ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அரிசி கழுவுற தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதுதான் பாருங்கள், கலர் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். அரை மணி நேரம் ஆயிடுச்சு நான் கட் பண்ணி போட்டு, ஆனாலும் கலர் மாறாது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தது. கத்திரிக்காய் வாங்கும்போது நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் வந்து நீங்கள் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் கத்திரிக்காய் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. கத்திரிக்காய் வதங்குறதுக்காக உப்பு போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் வந்து ஆயிலே வதங்கும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 50% அளவுக்கு நம்ம ஆயிலே வதக்கி விடணும். உப்பு வந்து 2 தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்திக்கிறேன். எப்பொழுதுமே இந்த மாதிரி காரக்குழம்புக்கு புளிக்குழம்புக்கெல்லாம் நம்ம அரைச்சி சேர்த்தும் போது கிரேவி திக்னஸாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை வாசனை வதங்குற போகிற அளவுக்கு நம்மளால் வதக்கிடணும். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா அந்த பச்சை வாசம் போகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயோட சேர்த்து எல்லாமே நல்லா பிரட்டி விட வேண்டியதுதான்.
இந்த கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கணும்னா நம்ம வாங்குகிற கத்திரிக்காயில் தான் இருக்குது. ரொம்ப திக்னஸாக இருக்கிற கத்திரிக்காயை வாங்கக்கூடாது. கலர் வந்து ரொம்ப டார்க்காகவும் வாங்கக்கூடாது. பாருங்கள், நான் இதில் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை தான் போட்டு செய்ய போகிறேன். ஒரு 50 கிராம் வேர்க்கடலையை நான் தனியாக வேக வச்சு வச்சுருந்தேன். அதை இதோட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் நல்லா இறங்கட்டும். இது வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக விடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வெந்தது இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம கிரேவி நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். கரண்டியிலே வச்சு ஒன்றும் பார்த்தே நம்ம சும்மா அப்படியே நசுக்கி விட்டுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நசுங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக அப்படி நசுக்கி விட்டால் போதும். குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காயும் குழந்தைங்க தூக்கி போட மாட்டாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே குழம்பும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நசுக்குனா போதும். பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு கோலிகுண்டு அளவுக்கு கொஞ்சம் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 6-7 சில்லு தேங்காயை நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஊற்றிக்கலாம். ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம், எல்லா பக்கமும் படுற மாதிரி. நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வத்த குழம்பு பொடி போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டு செய்யும்போது குழம்போட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். அதோட பச்சை வாசனைலாம் போகணும். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம்.
2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சாப்பிட்றதுக்கு அப்படி சும்மா தேன் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேர்க்கடலை போட்டு செய்கிறனால சூப்பராக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொண்டக்கடலை போட்டு செய்கிற மாதிரி இதில் வந்து நம்ம இன்றைக்கி வேர்க்கடலை போட்டு செஞ்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் தாராளமாக நம்ம கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். எந்தளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டோமோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு எப்படி வேணாலும் வச்சுக்கோ, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாத்தோட சும்மா பிசைஞ்சு சாப்பிடுங்க, சும்மா அந்த அளவுக்கு இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு எனக்கு சொல்லுங்கள். இதில் வேர்க்கடலை போட்டிருக்கனால சும்மா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசையோட கூட வச்சு சாப்பிட்லாம், செய்ய சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. சுட சுட சாதம் இந்த குளிருக்கு நல்லா இருக்கும் இதமாக. அதில் இந்த வத்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.